1984ஆம் ஆண்டு பாரத பிரதமர் இந்திரா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்டார். சுட்டுக் கொல்லப்பட்டதுக்கு காரணமாக இருந்தது வந்து அவருடைய சீக்கிய பாதுகாவலர்கள் தான் காரணம் என்றார். இதன் காரணமாக வந்து டெல்லி, பஞ்சாப் இந்த மாதிரி மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் சீக்கியர்களுக்கு எதிரான கலவரங்களை காங்கிரஸார் நடத்தினார்கள். எங்கே பார்த்தாலும் சீக்கியர்களை வந்து அடிப்பதும், துன்புறுத்துவதும், கொலை செய்வதும் இந்த மாதிரி வந்து நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் காங்கிரஸார் செயல்படுத்தி வந்தார்கள். அப்படி செயல்படுத்தப்பட்ட ஒரு இது வந்து ஒரே ஒரு நபருக்கு மட்டும் இன்று வந்து தண்டனை அறிவிக்கப்பட்டிருக்கு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து பஞ்சாப் பாக் பகுதியில் இருக்கக்கூடிய சரஸ்வதி விகார். இது நவம்பர் 1, 1984 வந்து ஒரு கும்பலாக சேர்ந்து வந்து ஜஸ்வந்த் சிங், தருண் சிங் அப்படி ரெண்டு நபரை வந்து கொலை செய்கிறாங்க. கொலை செய்ததோடு இல்லாமல் அந்த வீட்டை சூறையாடி கொள்ளையடிக்கப்படுகிறார்கள். இது தொடர்பாக வந்து ஜஸ்வந்த் சிங் மனைவி வந்து அந்த பஞ்சாபி பாக் அந்த அந்த காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கிறார்கள். இது தொடர்பான விசாரணை நடைபெற்று வந்திருந்தது. இந்நிலையில் வந்து நீதிமன்ற விசாரணைகளை பொறுத்த வரைக்கும் கடந்த 16/2023 பொறுத்த வரைக்கும் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ஏறக்குறைய சஜ்ஜன் குமார் அந்த காங்கிரஸ் எம்பியாக இருந்தவர், அவர் வந்து குற்றவாளி உண்டான முகாந்திரம் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படும் போது நேற்று என்ன பண்ணிருக்காங்க, அவர் குற்றவாளி என்று உறுதி செய்யப்பட்டது. குற்றவாளி என்று உறுதி செய்யப்பட்டது இல்லாமல் அதில் முக்கியமான ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க, அந்த சஜ்ஜன் குமார் வந்து கலவரக்காரர் இல்லை, கலவரத்தை தலைமையேற்று நடத்தியவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான பாயிண்ட்டை சொல்லியிருக்காங்க. இதற்குண்டான தண்டனை வந்து பிப்ரவரி 18ஆம் தேதி சொல்லப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்திருக்கு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்திரா காந்தி இறந்த பொழுது, அதாவது இந்திரா காந்தி சுட்டு கொல்லப்பட்ட சமயத்தில் அப்போ இந்த மாதிரியான கலவரங்கள் நாடு முழுவதும் நடக்கும் பொழுது அப்போ ராஜீவ்காந்தி ஒரு விஷயத்தை சொல்கிறார். எப்படி கலவரங்கள்லாம் நடக்கிறதே அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு பெரிய ஆலமரம் கீழே விழும்போது பூமி அதிரத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நடந்த சீக்கிய படுகொலையை அவர் நியாயப்படுத்தி பேசினார். அதை நியாயப்படுத்தி பேசினார் அன்னைக்கு. இந்த சீக்கியர்களை வைத்து ஒரு பிரிவினைவாதத்தை உருவாக்கியதும் அன்றைய காங்கிரஸ் தான். ஏன்னா பிந்திரன்வாலையை வளர்த்து விட்டது வந்து இந்திரா காந்தி தான். அதனுடைய விளைவாகத்தான் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். இது நமக்கு தெரிஞ்சது. இன்னைக்கு அதே சீக்கியரில் இருக்கக்கூடிய அந்த பிரிவினைவாதிகளை வச்சு இன்னைக்கு நாட்டிற்கு எதிராக திருப்பி வேலை செய்து கொண்டிருப்பது இந்திரா காந்தியினுடைய பேரன் ராகுல் காந்தி தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு இங்கே நாட்டில் நடக்கக்கூடிய பல சீக்கிய பிரிவினைவாத பேச்சுக்களை எல்லாம் அதற்கு ஆதரவாக இன்னைக்கு காங்கிரஸ் பேசி கொண்டிருக்கு, செயல்பட்டு கொண்டிருக்கு. நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். ஒரு நல்ல ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். இன்னைக்கு வந்து பல ஆண்டுகள் கழித்து இன்னைக்கு ஒரு நீதி கிடைத்திருக்கிறது. எத்தனை வருஷமாச்சு இந்த சம்பவங்கள்லாம்
84 நடந்தது கிட்டத்தட்ட.
நடந்தது, இன்றைக்குத்தான் அதற்கு தீர்வு கிடைச்சிருக்கு.
அப்போ இவ்வளோ ஆண்டுகள் காங்கிரஸ் ஆட்சி இருந்தபோது இதற்கான தீர்வு கிடைக்கல. இப்போ இதுக்கு ஒரு தாமதமான ஒரு நீதி கிடைச்சிருக்கு. சரி, ஆனால் இந்த தாமதமான நீதியினால் என்ன நடக்க போகிறது? உண்மையிலேயே இதனால் ஏதாவது நன்மை விளையுமா இல்லை தீமை விளையுமா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி நம்ம இந்த இடத்துல எழுகிறது. ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இப்போ என்ன நடந்துட்டுருக்கு பொருள் அட்மாஸ்பியர் சூழ்நிலை அப்படி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இப்படி ஒரு இந்த பழைய சம்பவங்கள் அனைத்தும் இன்றைக்கி பேசப்பட போகிறது. அப்போ நீங்கள் பழைய சம்பவங்கள் பேசப்படக்கூடிய நிலையில் இன்றைக்கி ஏற்கனவே இந்த சீக்கிய பிரிவினைவாதிகள் வெளிநாடுகளில் இருந்து ஆப்ரேட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். நாட்டின் பிரிவினைக்காக இன்றைக்கி பஞ்சாப் அந்த பகுதிகளில் எல்லாம் நடக்கக்கூடிய விஷயங்களை பார்க்குறோம். அப்போ இன்றைக்கி இந்த மாதிரியான சீக்கிய வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சீக்கிய பிரிவினைவாதிகள் இதையெல்லாம் சொல்லி இன்றைக்கி இந்த நாட்டில் எப்படி சீக்கியர்கள் கொடூரமாக தாக்கப்பட்டார்கள், எப்படி சீக்கியர்கள் இங்கே வந்து வஞ்சிக்கப்பட்டார்கள் அப்படிங்கக்கூடிய பழைய விஷயங்களை எல்லாம் சொல்லி மீண்டும் வந்து ஒரு பிரிவினைவாதத்தை, அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த ஏற்கனவே எரிந்து கொண்டிருக்கக்கூடிய இதில் இன்னும் கொஞ்சம் நெய்யை ஊற்றி இன்னும் பெரிதாக எரியக்கூடிய வேலையை செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதாவது தாமதிக்கப்பட்டு இன்றைக்கி வந்து ஒரு நீதி கிடைச்சாலும் அந்த நீதியுமே இன்றைக்கி அநீதியாக முடிய போகிறதா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வியாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி இவ்வளோ நாள் கழித்து இன்றைக்கி என்ன தெரிய வந்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். எப்பொழுதுமே காங்கிரஸ் இந்த நாட்டினுடைய பிரிவினை காத்துக்காக யாரையாவது ஒருத்தரை வைத்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. அதை நீங்கள் இந்த இடத்துல தெளிவாக நீங்கள் பார்க்கணும். அன்னைக்கு இதே சீக்கியர்களை வைத்து அன்னைக்கு நீங்கள் நடந்த கலவரங்கள், அப்போ அந்த சீக்கியர்களை கைவிட்டது யார்? அப்போ சரி, இவ்வளோ சீக்கியர்களுக்கு இன்றைக்கி இவ்வளோ இது நடந்து விட்டது. அதுக்கப்புறம் ஒரு நீதிமன்றத்திலேயாவது ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைச்சதா? அந்த தீர்வு கூட இப்போ தான் கிடச்சிருக்கு. எப்போ கிடச்சிருக்கு? பிரதமர் மோடியினுடைய ஆட்சியில். அப்போ ஒரு ஹிந்துத்துவ ஆட்சி, ஒரு ஹிந்து ஆட்சி நாட்டில் நிலவும் பொழுது மட்டும்தான் எல்லா சமுதாயத்திற்கும் சமமான ஒரு நீதி கிடைக்கும் என்பதை நம்ம இங்கே பார்க்கணும். இங்கே யாரும் வந்து இந்த எந்த பிரிவினைவாதத்தையும் நம்ம இங்கே யாரும் தூண்டிவிடலை. ஆனால் இப்பொழுதும் கூட இந்த நாடு அமைதியாக இல்லாமல் இந்த நாட்டினுடைய பிரிவினைவாதம் தலை தோங்கியே இருக்க வேண்டும் என்ற செயலை செய்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து காங்கிரஸ் செய்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் இந்த சீக்கிய பிரிவினைவாதத்தை வளர்த்தும் கொண்டிருக்கிறது இன்றைக்கி இருக்கிற காங்கிரஸ். இதை ராகுல் வந்து எவ்வளோ தெளிவாக செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி அந்த காலிஸ்தான் பிரிவினைவாதிகள் என்ன குரலில் பேசுகிறாங்களோ அதே குரலில் இன்றைக்கி காங்கிரஸ் பேசுகிறதை பார்க்கலாம். நாட்டினுடைய பிரதமரையே கூட இன்றைக்கி வந்து அமிர்தசரஸில் நடந்த சம்பவங்களை பார்க்குறோம். கொல்வதற்கான முயற்சிகள் நடந்தன. ஆனால் அது நடக்கவில்லை. ஆனால் அதுக்கான காரணங்கள் வரும்பொழுது கூட அதை பெரிய அளவில் காங்கிரஸ் கண்டிக்கவில்லை என்றது எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். அப்போ இங்கே இருக்கக்கூடிய சீக்கியர்கள் அமைதியாக, ஆனால் இதே சீக்கியர்கள் தான் துலுக்கர்களை எதிர்த்து இங்கே வந்து எவ்வளோ பெரிய வீரப்போர்கள் புரிந்திருக்கிறார்கள் மதத்தை காப்பதற்காக அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த சீக்கியர்கள் தான் இந்த மண்ணை தாய் மண்ணாக நினைத்து நேசித்தவர்களை எவ்வளவு தூரம் தள்ளி கொண்டு போயிருக்காங்கன்னு பாருங்கள்.
தேசபக்தின்றனால சீக்கியர்கள் தான் ஒரு காலத்தில் உதாரணம்.
ஒரு உதாரணமாக சொல்லப்பட்டவர்களை இன்னைக்கு எவ்வளவு தூரம் இந்த நாட்டை விட்டு ஒதுக்கி வைப்பதற்கான ஒரு வேலையை இந்த காங்கிரஸ் செய்திருக்கிறது என்பதை நம்ம பார்க்க வேண்டும். அதனால் இன்னைக்கு பிரதமர் மோடி ஆட்சியில் தான் இதற்கான நீதி கூட வழங்கப்பட்டிருக்கிறது. எப்போ ஹிந்துத்துவம் ஆட்சியில் இருக்கிறதோ அப்பொழுதுதான் அனைத்து மதங்களுமே கூட சமமாக இங்கே போற்றப்படும், அனைத்து மதங்களுக்கும் கூட சரியான ஒரு நீதி கிடைக்கும் என்பதை நம்ம இதிலிருந்து தெரிஞ்சுக்கொள்ளணும்.